ஆவியை வரவழைக்கும் ஏற்பாடுகள். அந்த இடத்தில் இருந்த விளக்கிற்கு நெய் ஊற்றப்பட்டு தீபம் ஏற்றிய பிறகு வடிவாம்பாள் தன் கையில் இருந்த மணியையும் 3 முறை தரையில் அடித்து ஏதோ பேசிக்கொண்டே இருந்தார். ஒரு கட்டத்தில் சட்டென்று ஆவி அவருக்குள் வந்துவிட்டதாக உணர்த்தப்பட்டது. வடிவாம்பாள் கண்களை மூடியபடி பேசினார். ஆனால் அது அவரது வழக்கமான குரல் அல்ல, ஒரு சிறுமியின் குரலைப் போல் இருந்தது.
காரியின் குரலை வேண்டும். யார் குரல் அப்படி வேண்டும் உனக்கு?
யார் குரல்?
பையனோட குரல்ல வேணும். அந்த இளமை மகனின் குரலா வேண்டும். அந்த ஆவி போவதை பார்.
தலை சீவுவது போலவும் இருசக்கர வாகனத்தில் பயணிப்பது போலவும் விபத்தில் உயிரிழந்த இளைஞன் அன்றைய தினம் எப்படி செய்தாரோ அதே போன்ற காட்சியை அவர் வெளிப்படுத்துகிறார் என்பதை உணர்ந்து கொள்ள முடிந்தது. இதைத் தொடர்ந்து விபத்து நடந்து அடிபட்ட அந்த இளைஞன் கீழே விழுந்த காட்சியையும் வடிவாம்பாள் உணர்த்துவது போல செய்து கொண்டிருந்தார்.
அந்த உயிர் எப்படி போச்சு ஆவி அப்படியே நேச்சராக வந்து தெரியும். தூக்கு மாட்டினா தூக்கு மாட்டி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா ஆக்சிடென்ட் ஆச்சு மாதிரியே இருக்கும். காரில் போய் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா காரில் எப்படி போய் மோதிச்சோ அதே போல் வரும். உயிர் அப்படியே துடிக்கும், அப்படியே கை காலெல்லாம் துடிக்கும். அப்படியே அவன் தூக்கு மாட்டிச்சுன்னா அப்படியே எப்படி இறந்துருச்சோ அப்படியே வரும். அப்படியே நாக்கெல்லாம் கச்சிக்கின்னு எப்படி இறந்துச்சோ அப்படியே நேச்சராக வரும். கணத்தில் இருந்துச்சுன்னா ஏதோ கொட்டி தண்ணியில் விழுந்துச்சுன்னா கூட அது ரவுண்ட் அடிக்கும் அந்த ஆவி. அதே போல் வந்துனே இருக்கும், அந்த ஆவி ரவுண்ட் அடிச்சுனே இருக்கும்.
கீழே விழுந்த வடிவாம்பாள் அந்த இளைஞன் பேசுவது போல பேசினார்.
அம்மா, அம்மா யாரு? எழுந்து குரல் கொடுமா. அம்மா, அம்மா, என்னை பார்க்க வந்துட்டியா? என்னோட பேச வந்துட்டியா மாமா? அம்மா, என்னை பார்க்க வந்துட்டியா மாமா? அம்மா, யாருக்கா? எங்க அப்பா வரலையா என்னை பார்க்க?
இதை கண்ட இளைஞனின் தாய் உள்ளிட்ட உறவினர்கள் கண்ணீரோடு பதறினார்கள். அந்த கூட்டத்தில் இருந்த ஒவ்வொருவரது பெயரையும் வடிவாம்பாள் சொல்லிக்கொண்டே வந்தார்.
என்னம்மா மாமா அக்கா அக்கா, எங்கய்யா சதீஷ் மாமா? மாமா.
அந்த இளைஞன் தாயிடம் பேசியபோது அந்த தாய் அழுது புலம்பிய காட்சி நமக்குள்ளும் கலக்கத்தை ஏற்படுத்தியது.
அம்மா, உனக்கே தெரியாது. அக்கா, இனிமேல் யாரும் சண்டை போடுவாங்க? அப்பா யாரும் சண்டை போடுவாங்க? அக்கா, அக்கா.
காதில் ரத்தம் வந்ததால் தான் தான் இறந்தேன் என்றும், ரத்தம் வரவில்லை என்றால் இறந்திருக்க மாட்டேன் என்றும் அந்த இளைஞன் கூறுவது போல வடிவாம்பாள் பேசினார். அம்மா அம்மா என்று நெடுநேரம் பேசிக் கொண்டிருந்த இளைஞனின் ஆவி ஒரு கட்டத்தில் வடிவாம்பாளிடமிருந்து பிரிந்தது போல அந்த நிகழ்வு உணர்த்தப்பட்டது. அதைத் தொடர்ந்து இயல்பு நிலைக்கு வந்தவராக வடிவாம்பாள் பேசினார். பொறி, எலும்புச்சம்பழம் போன்றவற்றை கொடுத்து இவற்றை இறந்து போன இளைஞனின் படத்திற்கு முன்பாக வைக்க வேண்டும் என்று சொல்கிறார்.